Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
மனைவி வெளியிட்ட மெம்பர்ஷிப் கார்டு. பாஜகவில் இணைந்தார் ravindra jadeja. அரசியலில் ஜொலிப்பாரா ஆல்ரவுண்டர்? இந்திய கிரிக்கெட் அணியில் மூத்த ஆல்ரவுண்டராக இருந்து வருபவர் ravindra jadeja. கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வென்ற இந்திய அணியில் ஜடேஜா இடம்பெற்றிருந்தார். அந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருடன் சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ravindra jadeja ஓய்வை அறிவித்துள்ளார். தற்போது அவர் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறார். IPL cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முக்கியமான வீரராக பல போட்டிகளில் அணிக்கு வெற்றியை தேடி தந்துள்ளார். இந்த நிலையில் ஜடேஜா பாஜகவில் இணைந்துள்ளார். அவரது உறுப்பினர் அட்டையை ஜடேஜாவின் மனைவியும் குஜராத் மாநில பாஜக எம்எல்ஏவான rivaba jadeja பகிர்ந்துள்ளார். அவருடைய சமூக வலைதள பதிவில் அவருடைய மெம்பர்ஷிப் கார்டுடன் ஜடேஜாவின் கார்டையும் பதிவிட்டுள்ளார். பாஜகவில் இணைந்துள்ள ரவீந்திர ஜடேஜாவுக்கு பிரபலங்களும் பாஜக நிர்வாகிகளும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ரவீந்திர ஜடேஜாவின் குடும்பத்தை பொறுத்தவரையில் ஜடேஜாவின் மனைவி rivaba jadeja 2019ஆம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டில் குஜராத் சட்டமன்ற தேர்தலில் ஜாம்நகர் வடக்கு தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது ரவீந்திர ஜடேஜாவும் தனது மனைவிக்காக பிரச்சாரம் செய்த நிலையில் அந்த தேர்தலில் rivaba jadeja 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றார். அதே நேரத்தில் ரவீந்திர ஜடேஜாவின் தந்தையும் சகோதரியும் அந்த நேரத்தில் காங்கிரசுக்கு பிரச்சாரம் செய்தனர். 1988ஆம் ஆண்டு குஜராத்தின் சௌராஷ்டிராவில் பிறந்த ravindra jadeja இந்திய அணிக்காக 72 டெஸ்ட் மற்றும் 197 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஒட்டுமொத்தமாக 514 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். மேலும் இடது கை பேட்ஸ்மேனான அவர் 6000 ரன்களுக்கும் மேல் குவித்துள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த T20 உலகக்கோப்பை வீரராக வென்ற ravindra jadeja விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவின் T20 ஓய்வு அறிவிப்புக்கு பிறகு அவரும் T20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். அவரின் T20 cricket ஓய்வு அறிவிப்புக்கு பிறகு நடைபெற்ற இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் அணியிலும் ஜடேஜாவின் பெயர் இடம்பெறவில்லை. T20, ஒருநாள் கிரிக்கெட், டெஸ்ட் கிரிக்கெட் என மூன்று வடிவத்திற்கும் மூன்று விதமான அணிகளை தயார் செய்யும் விதத்தில் செயல்பட்டு வரும் புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ரவீந்திர ஜடேஜாவை டெஸ்ட் அணிக்கான வீரராக மட்டுமே பார்ப்பதாக கூறப்படுகிறது. ஜடேஜா ஒருநாள் அணியில் இடம்பெறாதது குறித்து கேள்விக்கு விளக்கமளித்த அஜித் அகர்கர் மற்றும் கௌதம் கம்பீர் வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு அவரை பாதுகாத்து வைத்திருக்கிறோம் என்று தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் ரவீந்திர ஜடேஜாவின் அரசியல் பயணத்தை பாஜகவில் அவரது மனைவி உறுதி செய்திருப்பதால் கிரிக்கெட்டில் இருந்து ஜடேஜா முழுவதும் ஓய்வு பெற்ற பிறகு முழுநேர அரசியலில் ஈடுபடுவார் என தெரிகிறது. ஆனால் அவரின் அரசியல் களம் எப்படி இருக்கப் போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பிரபல கிரிக்கெட் வீரர் ravindra jadeja பாஜகவில் இணைந்துள்ளது அவரது ரசிகர்கள் சிலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.